சுரக்காய் வச்சு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுரக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு ஆட் பண்ணுங்கள். நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். இப்போ பொடியாக கட் பண்ண சுரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். சுரக்காய் தண்ணி காய், ஸோ தண்ணி லைட்டாக போட்டாலே போதும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பச்சை பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா வேக வைங்க. சீக்கிரமாக வெந்துடும் இது. இப்போ இந்த மாதிரி இருக்குது, நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வெந்த சுரக்காய் மேலே ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலக்குங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வரணும். ஒரு சூப்பரான சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.